அன்பார்ந்த அண்ணா, அமைதியா உட்காருங்கண்ணா. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மிக முக்கியமான தமிழகத்தினுடைய அரசியல் பயணத்துல அண்ணா அண்ணா கொஞ்சம் அமைதியா உட்காருங்கண்ணா. நன்றிங்க அண்ணா. அண்ணா அமைதியா உட்காருங்கண்ணா. தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்துல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தமிழகத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய இருட்டாட்சியிலிருந்து நம்மை காப்பாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றம் வர வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியிலே அமர வேண்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய நல்லாட்சி எப்படி இந்தியா முழுவதும் இருக்கிறதோ அது தமிழகத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய சிந்தனையோடு ஐம்பத்தி நான்கு இடத்துல தமிழகத்துல ஐம்பத்தி நான்கு இடத்துல இந்த யாத்திரையெல்லாம் முடித்து பதிமூன்றாயிரம் பெட்டிஷனை மக்கள்கிட்ட வாங்கி லட்சக்கணக்கான மக்களை சந்திச்சு சமுதாய தலைவர்களிலிருந்து ஆரம்பித்து ஒரு நாள் முழுவதும் அந்த மாவட்டத்திலிருந்து எல்லா மக்களையும் சந்தித்து அவர்களுடைய நிறைகுறைகளை எல்லாம் கேட்டு மத்திய அரசு சம்பந்தப்பட்ட பெட்டிஷன் என்ன இருக்கோ அதையெல்லாம் மத்திய அரசிடம் சென்று கொடுத்துவிட்டு மாநில அரசினுடைய ஆட்சியை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை பெட்டிஷனோடு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே, என்னுடைய அன்பான வேண்டுகோள், நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் ஒரு யாத்திரையை வெற்றிகரமாக முடித்துவிட்டு பெரிய சிரமப்பட்டு ஐம்பத்தி நான்கு இடத்துக்கு சென்றிருக்கின்றார். இது சாதாரண வேலை இல்லைங்க. காவல்துறை தடுத்திருக்கின்றார்கள். நயினார் அண்ணனுடைய யாத்திரை பாதியில, நம்முடைய மாநில தலைவருடைய யாத்திரை பாதியில புதிதாக மாநில அரசு அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் எஸ்ஓபியை கொண்டு வந்தாங்க. அந்த யாத்திரை சரியாக நடத்துவதற்கு கூட பல இடத்துல அனுமதி கொடுக்கல. அதையெல்லாம் உடைத்து தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்திற்கு எந்த காலத்திலும் கூட பேசப்படுகின்ற யாத்திரையாக நடத்தி காட்டியிருக்கக்கூடிய மாநில தலைவருக்கு பெரிய கரகோஷத்தோடு நீங்கள் எல்லாம் வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த யாத்திரையினுடைய நிறைவு விழாவுக்கு நம்முடைய தேசத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள், உண்மையை சொல்லணும்னா தமிழகத்துல பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை விட அதிகமா அமித்ஷாஜி அவங்க வந்திருக்கிறாங்க. அவர் வந்து புதுக்கோட்டைக்கு இங்கே வர வேண்டும், ஏதோ நகரத்துக்கு வரணும், சென்னைக்கு வரணும், கோயம்புத்தூருக்கு வரணும் என்று வரல, புதுக்கோட்டைக்கு வரணும், தேசிய தலைவர்கள் இங்கே வர வேண்டும், புதுக்கோட்டை மண்ணிலே உங்களை சந்திக்க வேண்டும் என்று நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவருடைய வேண்டுகோளை ஏற்று புதுக்கோட்டைக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள், அவருடைய செயல்பாடுகளை நாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தில் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறதோ, இந்தியாவில் உள்துறை அமைச்சரை பொறுத்தவரை நூறுக்கு நூறு என்கின்ற அடிப்படையில் மிகச் சிறப்பாக ஒரு உள்துறை அமைச்சராக நமக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். ஒரு பெரிய வேள்வி எடுத்தாங்க. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியாவில் நக்சலிசம் என்கின்ற வார்த்தை இருக்கக்கூடாது என்கின்ற வேள்வி எடுத்தாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில் நக்சலத்தை முடித்தே விட்டார். இன்னும் இரண்டு மாதம் தான் பாக்கி இருக்கு. நூறு சதவீதம் நக்சல் முக்த் பாரத்தாக இந்தியாவை மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு புதுக்கோட்டை வந்து நம்மை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அருமை சொந்தங்களே, இந்த யாத்திரை ஆரம்பித்தது மதுரை. அதன் பிறகு படிப்படியாக தமிழகத்தினுடைய எல்லா பகுதியும் போய் எல்லா மக்களையும் சந்தித்து இன்னைக்கு நிறைவாக புதுக்கோட்டை மக்களுக்கு இந்த பெருமையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரையினுடைய நிறைவு விழா புதுக்கோட்டையில் நடந்து கொண்டிருக்கிறது. அருமை சொந்தங்களே, இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முகமாக நம்முடைய மக்களுடைய நிறை குறை எதாக இருந்தாலும் கூட உடனடியாக நிவர்த்தி செய்து மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்று வெற்றிவேல் யாத்திரையின் மூலமாக தமிழக சட்டமன்றத்தில் பல ஆண்டுகள் கழித்து நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைத்து நமக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார். தமிழகத்தினுடைய பிரபாரிகள், மிக மூத்த தலைவர்கள், அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள், நேரடி அரசியலை பார்க்கிறாங்க, களப்பணியில தேர்வு பெற்றவர்கள், அப்படிப்பட்ட அற்புதமான தேர்தல் பொறுப்பாளர்கள் நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். நான் வரும்பொழுது பிரபாரியினுடைய பெயரை சொல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள், இருந்தும் சொல்வது நம்முடைய கடமை. ஐயா பியூஷ் கோயல் அவர்கள், ஐயா அர்ஜுன் ராம் மேகால் அவர்கள், ஐயா முரளிதர் மஹோல் அவர்கள் எல்லாம் தமிழகத்தில் அடுத்த மூன்று மாத காலம் நம்மோடு இணைந்து மக்களோடு இணைந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நேரத்தை கொடுத்து உழைப்பை கொடுத்து அவர்களுடைய பொறுப்பு கிடையிலே தமிழகத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஒரு பெரிய கரகோஷத்தை நீங்கள் அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அருமை சொந்தங்களே, தமிழகத்தினுடைய பொறுப்பாளர்களாக தொடர்ந்து நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரவிந்த் மேனன் அவர்கள், அண்ணன் சுதாகர் ரெட்டி அவர்கள் நம்மோடு எல்லா நிகழ்ச்சியிலும் இருக்கிறாங்க. நம்ம இன்பத்திலே இருக்கிறாங்க, துக்கத்திலே இருக்கிறாங்க, தமிழக மக்களோடு இருக்கின்றார்கள், பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கே என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள், முன்னாள் மாநில தலைவர்கள், இன்னைக்கு மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், மேடைக்கு முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள், தலைவர்கள், நம்முடைய ஆற்றல் மிகுந்த தொண்டர்கள், இந்த யாத்திரை சிறப்பாக நடைபெறுவதற்கு முழுமையாக தன்னுடைய உழைப்பை கொடுத்து ஒரு வெற்றி யாத்திரையாக மாட்டி காட்டியிருக்கக்கூடிய அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த முழு யாத்திரை குழுவுக்கும் கூட நாம் ஒரு பெரிய நன்றிகளை தெரிவித்தாக வேண்டும். இந்த யாத்திரைக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவருடைய பெயரை சொல்லும் பொழுது தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள் இங்கிருக்கின்றார்கள். புதுக்கோட்டையில் அந்த யாத்திரை நடத்தணும், இத்தனாயிரம் மக்களை நான் சேர்த்து காட்டுவேன் என்று சபதமிட்டு இத்தனாயிரம் மக்களை சேர்த்து புதுக்கோட்டையில மிக வெற்றிகரமான யாத்திரையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை சொந்தங்களை, எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாம் அரசியலை ஆழமாக பார்த்தவர்கள், முப்பது நாற்பது ஆண்டு காலம் களப்பணியில் இருந்தவங்க. எனக்கு தமிழகத்தினுடைய மக்களுடைய ஒற்றை குரல், ஒரே ஒரு குரல், ஏதாவது பண்ணி இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புங்க, ஏதாவது செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல இவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடாது என்பதை மக்கள் எல்லா இடத்திலையும் சொல்றாங்க. முடிவெற்ற இடத்துல முடி திருத்துகின்ற அண்ணன் கடைக்கு போறீங்களா, அவர் சொல்றாரு. டீ கடைக்கு போய் டீ குடிக்கிறீங்களா, அந்த அண்ணன் சொல்றாரு. ஆட்டோ ஏறுறீங்களா, ஆட்டோக்காரர் அண்ணன் சொல்றார்.
தமிழகத்தில் எல்லா தரப்பட்ட மக்களும் மேலே இருந்து கீழே வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நமக்கு வேண்டாம் என்கின்ற ஒற்றை கருத்துல முழு தமிழகமும் இருக்கிறது. இந்த யாத்திரையினுடைய வெற்றியும் கூட அதை பிரதிபலிக்கிறது. நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருநூறு தொகுதிகளை தாண்டி அவருடைய யாத்திரையும் வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய யாத்திரை நிறைவு பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் தொண்ணூறு நாள் மட்டும்தாங்க இருக்கு. நிச்சயமாக நம் எல்லோருக்கும் தெரியும், மக்களுடைய குரலாக மக்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்று சக்தியாக தேசிய ஜனநாயக கூட்டணி களத்தில் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மாற்றம் நிகழ்ந்தே தீரும். அன்பு சொந்தங்களே, திமுகவை பற்றி எவ்வளவு பேசினாலும் கூட அது புளிச்ச மோர்ல புளிச்ச தண்ணியை ஊத்துற மாதிரி. ஏன்னா அவ்வளவு பேர் திட்டி தீத்துட்டாங்க. ரோட்ல இருந்து திட்டுறாங்க, வீட்டுல இருந்து திட்டுறாங்க. அதற்கு மேல புதுசா நான் என்ன பேச போறேன்? தலைவர்கள் எல்லோருமே பேசிட்டாங்க. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. வீதியில ஒரு பெண் பாதுகாப்பாக, ஒரு சகோதரியோ தாயாரோ வீதியில எங்கேயுமே நடமாட முடியாது. ஏன்? நம்மை பாதுகாக்கக்கூடிய காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அவல நிலை தமிழகத்துல மட்டும்தான், இந்தியால எங்கேயுமே இல்லைங்க, தமிழகத்துல மட்டும்தான் இருக்கு. பாதுகாப்பு கொடுப்பவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா இந்த வல்னரபிள் செக்ஷன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பெண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அவர்கள் தமிழகத்தில் எந்த விதமான பாதுகாப்பு கடந்த நான்கரை ஆண்டுகள் நாம் பார்த்திருக்கின்றோம். அருமை சொந்தங்களை, இன்னைக்கும் தலையாட்டி பொம்மையை போல முதலமைச்சர் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார். அவருடைய கழுத்து ரெண்டு பக்கம் மட்டும்தான் திரும்பும், லெப்ட் டர்ன் ரைட் டர்ன். இந்த பக்கம் சொன்னா இந்த பக்கம் திருப்பார், இந்த பக்கம் சொன்னா இந்த பக்கம் திருப்பார். என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு முதலமைச்சர் நான்காண்டு காலத்தை முழுமையாக காலம் கடத்தி இருக்கின்றார்கள் என்றால் அது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உயர் திரு ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். நான்காண்டுகளை தாண்டி என்ன நடக்குதுன்னே தெரியாம ஆட்சியில் உட்கார்ந்திருக்கிறாங்க. அருமை சொந்தங்களை, இன்னைக்கு சொல்றாங்க பொங்கலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் கொடுத்துறோம். அவங்க பொங்கலுக்கு மூன்றாயிரம் கொடுத்தோன்னே நாம் அப்படியே கியூ கட்டி நின்று அவருக்கு ஓட்டு போடுவோம் முதலமைச்சர் அவர்கள் அந்த ஏசி அறையில் நம்புறாங்க. அன்பு சொந்தங்களே, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வரும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழகத்தினுடைய ஒரு ரேஷன் கார்டின் மீது இரண்டு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய் கடன் இருந்துச்சு. ஐயா, நான் திரும்பவும் சொல்றேங்க ஐயா, இதை குறிப்பாக நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் கேட்டுக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திமுக ஆட்சி வந்த பொழுது ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருந்த கடை கடன் இரண்டு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாசத்துல இன்னைக்கு நாம் பேசக்கூடியது ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய். இரண்டு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய் ரேஷன் அட்டையின் மீது இருந்த கடன் இன்னைக்கு நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம். எவ்வளவு ஏத்திருக்கிறீங்க? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு ரேஷன் அட்டையின் மீது ஒரு குடும்பத்தின் மீது கடனை ஏத்திட்டு பொங்கலுக்கு எவ்வளவு கொடுத்தீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி ரெண்டுல பூஜ்ஜியம், பொங்கலுக்கு ஒரு ரூபா கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எவ்வளவு கொடுத்தீங்க? ஆயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவு கொடுத்தீங்க? ஆயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எவ்வளவு கொடுத்தீங்க? பூஜ்ஜியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவ்வளவு கொடுக்கறதா சொல்லியிருக்கீங்க? மூவாயிரம். மொத்தமா அஞ்சாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ரெண்டரை லட்சம் ரூபாய் எங்க தலைமையில கடன் வச்சீங்கல்லங்க ஐயா. அதனாலதாங்க ஐயா திமுக நீங்க கில்லாடி. வெறும் ஐந்தாயிரம் ரூபாயை பொங்கல் என்று சொல்லிவிட்டு கொடுத்து விட்டு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை ஏற்றி வைத்திருக்கின்றீர்கள். இந்த கடனை திமுக முதலமைச்சர் கட்ட போறது இல்லைங்க ஐயா. நம்முடைய குழந்தைகள் உழைத்து கடனை கட்டணும். நம்முடைய பேர குழந்தைகள் வரை கடனை கட்டணும். ஒன்பது லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் கோடி கடன். இந்திய சரித்திரத்துல எந்த ஒரு மாநிலத்திலும் கூட இவ்வளவு கடன் யாரும் சரித்திரத்திலே பெற்றது கிடையாது. ஆட்சிக்கு வந்த பிறகு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கடன் நான்கரை ஆண்டுகளை வாங்கியிருக்கிறாங்க. என்ன பிரமாதம்! கடனை வாங்கி ஆட்சி நடத்திவிட்டு அந்த கடன்லையும் அறுபது சதவீதம் வட்டியை கட்டுவதற்காக பயன்படுத்திவிட்டு என்ன தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கின்றார். எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் பேசினாங்க. நேத்து நம்முடைய அரசு அதிகாரிகளுக்கு ஒரு புதிய விதமான ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி என்னங்க ஐயா சொன்னாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்து விடுவோம். நேத்துல திமுக காரன் தம்பட்டம் அடிக்கிறான், அறுபது லட்சம் பேர் பயன்பட போறாங்க, எங்களுக்கு அறுபது லட்சம் ஓட்டு வரப்போகுது. அருமை அரசு பணியில் இருக்கக்கூடிய சொந்தங்களே, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு முதலமைச்சர் அவர்கள் உங்களை கொண்டு போயிருந்தா உங்களுடைய அடிப்படை ஊதியத்திலிருந்து, பேசிக் பேலிருந்து ஒரு ரூபாயையும் கூட அவர் எடுத்திருக்க கூடாது. அடிப்படை ஊதியத்துல பத்து சதவீதத்தை எடுத்து உங்களுக்கு நான் பழைய ஊதிய ஓய்வூதியம் மாதிரி ஐம்பது சதவீதம் அடிப்படை நான் கொடுக்கிறேன்னா அது எந்த விதத்துல நியாயங்க? அருமை அரசு ஊழியர்களை நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்ட பஸ்ல தான் இன்னைக்கு டிரைவர் கண்டக்டர் ஓட்டுறாங்க. எந்த நேரத்துல பஸ்ஸினுடைய எந்த டயர் கழண்டு போகும் யாருக்கு தெரியாது. அரசு பள்ளியிலே பணி செய்யக்கூடிய ஆசிரியர்கள் பிஞ்சு போன கூரையில பணி செய்யறாங்க. எனக்கு அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கூட நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் வேலை செய்வதற்கு பாதுகாப்பான ஒரு இடத்தையே நம்மால் மட்டும்தான் கொடுக்க முடியும் அருமை சொந்தங்களே. அதனால் என்ன நான் இதை உயர்த்திட்டேன் அதை உயர்த்திட்டேன் என்ன சொன்னாலும் கூட லெப்ட் பாக்கெட்ல இருந்து பத்து ரூபாய் எடுத்து ரைட் பாக்கெட்டுக்குள்ள வைக்கிறது பேரு ஆட்சி இல்லைங்க ஐயா. இந்த பாக்கெட்ல எடுத்து கீழ் பாக்கெட்ல வைக்கிறது மீது ஆட்சி கிடையாது. அருமை சொந்தங்களை, இதெல்லாம் நம்ம பேசணும். அமித்ஷாஜி அவர்கள் இங்கே வந்திருப்பதற்கான காரணம், அடுத்த தொண்ணூறு நாட்கள் வீடு வீடாக வீதி வீதியாக தெருமுனை பிரச்சார கூட்டத்துல இதையெல்லாம் ஒன்றொன்றாக எடுத்து சொல்லிக்கிட்டே வரணும். யாரையும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஏமாற்றி ஆட்சி கட்டில் அமர்வதற்கு எந்த வாய்ப்பையும் கூட நாம கொடுக்க கூடாது. அருமை சொந்தங்களே, அருமை சொந்தங்களே, அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுக்கப்பட்டது. ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதி. முதலமைச்சர் நேற்று சொல்றாரு, முன்னூத்தி அறுபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம், நாற்பது தேர்தல் வாக்குறுதி பரிசீலனை இருக்கு, ஐம்பத்தி ஏழு தேர்தல் வாக்குறுதி மத்திய அரசு சம்பந்தப்பட்டது. அப்ப இவங்க சொல்றதை பார்த்தா ஐநூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதியில முதலமைச்சர் நேத்து சொல்வது எண்பது சதவீத வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம். இதே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ராஜபாளையம் எம்எல்ஏ உன்னுடைய கல்யாண விழாவில் சொல்றாரு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்று இதே முதலமைச்சர் மேடையில சொல்றார். யோசிச்சு பாருங்க, ஒரு முதலமைச்சரே பொய் சொல்லக்கூடிய அவலமான ஆட்சி தமிழகத்துல மட்டும்தான். நீங்க உண்மையாலுமே எண்பது சதவீதம் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி இருந்தா வெள்ளை அறிக்கை விடுங்க, வாக்குறுதி ஒன்று நிறைவேற்றப்பட்ட தேதி என்ன சொல்லுங்க, வாக்குறுதி ரெண்டு நிறைவேற்றப்பட்ட தேதி என்ன சொல்லுங்க, வாக்குறுதி மூன்று நிறைவேற்றப்பட்ட தேதி என்னன்னு சொல்லுங்க. எதையுமே செய்யாம ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதியில நம்ம எல்லோருக்குமே தெரியும், நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், ஐம்பது தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாம நேற்று ஒரு பெரிய பச்சை பையை சொல்லுகின்றார், முன்னூத்தி அறுபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிவிட்டோம், எண்பது சதவீதம் என்று சொல்லுகின்றார். அருமை சொந்தங்களே, இன்னைக்கு ஆந்திராவை பார்த்துங்க ஒரு உதாரணம். தமிழகத்திற்கு வரக்கூடிய முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வரும். முதலமைச்சர் அவர்கள் இந்த நிறுவனத்தை பார்ப்பார். அடுத்த நாள் அதே நிறுவனம் ஆந்திராவுக்கு போகும், கையெழுத்து போடும், பணத்தை அங்க போடுவாங்க. கடந்த ஆறு மாதமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம், தமிழகத்திற்கு வரக்கூடிய எல்லா நிறுவனமும் ஆந்திராக்கு எங்கய்யா போகுது? வசூல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வசூல் வேட்டை. அங்கே பியூஷ் கோயல் அவர்கள் புரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீமை கொண்டு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய நிதியமைச்சராக இருந்து தமிழகத்திற்கு இங்கே கம்பெனி அனுப்பிச்சா இங்க இருக்கிறவங்க கம்பெனி கட்டி கல்லா கட்டிட்டு இருக்கிறாங்க. பதினஞ்சு சதவீதம் கொடு, இருபது சதவீதம் கொடு. வரக்கூடிய ஒரு ஒரு நிறுவனமும் கூட திரும்ப பக்கத்து மாநிலத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதுல என்னங்க ஐயா நடக்குது? நம்முடைய குழந்தைகளுக்கு வேலை இல்லை. இரண்டாயிரத்தி முப்பது தமிழகத்தை நாம் உருவாக்கலீங்க ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தமிழகத்துல பழம்பெருமை இன்னும் பேசிக் கொண்டிருக்கின்றோம், இன்னும் முன்னாடி போகாம இருக்கிறோம். அதையெல்லாம் இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நம்மால் உடைத்து காட்ட முடியும். நமக்கு மக்கள் சொல்லுகின்றார்கள், மக்களுடைய பேச்சை மட்டும்தான் கேட்கணும். ஒருங்கிணைப்பாக உறுதுணையாக தேசிய ஜனநாயக கூட்டணி களத்தில் இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயமா நடக்கும். இன்னொன்றையும் நாம் ஏமாற்றக்கூடாதுங்க. ஐநூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி என்பது மாநிலத்துக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, அதுலயே ஐம்பது நிறைவேற்றல. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக கொடுத்திருக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மட்டுமே தனியாக இருபத்தி எட்டு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. மாவட்டத்துக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எடுத்தீங்கன்னா அது ஒரு ஆயிரத்தி அறுநூறு வாக்குறுதி வருது. மாவட்டத்துக்கு தனியாக கொடுத்த ஆயிரத்தி அறுநூறு வாக்குறுதி, மாநிலம் முழுவதும் கொடுத்த ஐநூத்தி அஞ்சு, இது ரெண்டையும் சேர்த்துனீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு. ரெண்டாயிரத்தி நூறு வாக்குறுதிக்கு நீங்க கணக்கு போட்டீங்கன்னா ஐந்து சதவீதம் வாக்குறுதிகள் கூட திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றல. எவ்வளவு தெளிவா இருக்காங்கன்னா, டிஎம்கே உன்னுடைய வெப்சைட்ல மாவட்டம் வாரியாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை போன மாசமே நீக்கிட்டாங்க. போன மாதமே டிஎம்கே வெப்சைட்ல இருந்த மாவட்ட வாரியான வாக்குறுதிகள் நீக்கிவிட்டார்கள். அருமை சொந்தங்களே, ஒரு உதாரணத்தை படிக்கிறேன். நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் மட்டும் பாருங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குறுதி, புதுக்கோட்டை புறவழிச்சாலையிலே புதிய ஒருங்கிணைப்பட்ட பேருந்து நிலையம் கட்டப்படும். என்னாச்சுங்க, கட்டினாங்களா? இல்லை. புதுக்கோட்டையிலே கால்நடை மருத்துவக் கல்லூரி தொடங்கப்படும். தொடங்கியாச்சுங்களா? இல்லை. புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, ஆதனக்கோட்டை, ஆலங்குடியில முந்திரி பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் அமைக்க ஆவணம் செய்யப்படும். இருக்கு பண்ணாங்களா? இல்லை. ஆலங்குடி கீரமங்கலத்துல நறுமண தொழிற்சாலைகளை கொண்டு வருவோம், கொண்டு வந்தாங்களா? இல்லை. புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தேர்தல் வாக்குறுதியை மட்டும் உங்க முன்னாடி நான் படிக்கின்றேன், அதையே செய்யல. இருபத்தி எட்டு வாக்குறுதி மூன்று செஞ்சிருக்கிறாங்க, இதுல இருபத்தஞ்சு செய்யல. ஐநூத்தி அஞ்சுல ஐம்பது செஞ்சிருக்கிறாங்க, நானூத்தி ஐம்பத்தஞ்சு செய்யல. இதையெல்லாம் மக்களிடம் சொல்ல வேண்டும். பெரிய மாற்றத்திற்கு அச்சாரம் இடணும். நம்முடைய அமித்ஷாஜி அவர்கள் அடிக்கடி சொல்லுகின்றார், மூன்றில இரண்டு பங்கு எம்எல்ஏக்களை தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே பெறும் என்கின்ற உறுதி வார்த்தையை தொடர்ந்து சொல்றாங்க. மூன்றில இரண்டு பங்கு. இன்னைக்கு இந்த யாத்திரையை பார்த்து விட்டு அமித்ஷாஜி அவர்கள் மூன்றில இரண்டு பங்குக்கு மேலதான் நமக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பார் என்கின்ற நம்பிக்கை வார்த்தையை நிச்சயமாக அளிப்பார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கடைசியாங்க ஐயா, ஆமா, தமிழ்நாடு ஒன்னா நம்பர்ல இருக்குதுங்க ஐயா, இதுல ஒன்னா நம்பர்ல இருக்கு. கள்ளச்சாராயம் சாவுல இந்தியாவுல கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஒன்னா நம்பர்ல இருக்கு. ஒரு அரசே மதுபான கடை நடத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி வசூல் செய்வதில் நம்பர் ஒன்ல இருக்கு. மாநில தலைவர் அவர்கள் சொன்னது போல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான பெருங்குற்றம் பதினைந்து சதவீதம் உயர்ந்திருப்பதில் நம்பர் ஒன்னா இருக்கிறோம். மகன், மருமகன், முதலமைச்சர் குடும்பம் கல்லா கட்டி வசூல் பண்றதுல நம்பர் ஒன்னாக இருக்கின்றோம். அதை தவிர தமிழ்நாடு எதிரி நம்பர் ஒன்னா இல்லைங்க ஐயா. நம்பர் ஒன்னாக வருவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியால் மட்டும்தான் முடியும். நாம் எல்லோரும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த பொற்காலத்தை உருவாக்க வேண்டும். அதனால் அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், காவல்துறை நண்பர்களாக இருக்கட்டும், சாதாரண பொதுமக்களாக இருக்கட்டும், உங்களுடைய வலிக்கெல்லாம் ஒரே ஒரு மருந்து மட்டும்தான். அந்த மருந்தினுடைய பெயர் தேசிய ஜனநாயக கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அந்த மருந்தை மட்டும் நீங்க வாங்குங்க. அந்த மருந்தை உங்க மேல தடவுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை நாம் செயல்படுத்தி காட்டுவோம் என்று சொல்லி மறுபடியும் வெற்றிகரமாக இந்த யாத்திரை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், டெல்லியிலிருந்து நமக்காக வந்திருக்கக்கூடிய நம்முடைய அருமை ஐயா அமித்ஷாஜி அவர்களுக்கும், தேர்தல் பொறுப்பாளர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி கலந்து என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி ஜெய். அண்ணா, இன்னுமே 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 ஒரு ஐயாயிரம் பேர் நம்முடைய தொண்டர்கள் வெளியே இருக்கிறாங்கண்ணா. காவல்துறை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அவங்க எல்லாம் கிராமத்திலிருந்து கஷ்டப்பட்டு இங்க பார்க்க வந்திருக்கிறாங்க, தலைவரை பார்ப்பதற்காக, அமித்ஷாஜி அவர்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறாங்க. ஐயா, பின்னாடி தயவு செஞ்சு பேரிகேடை கொஞ்சம் நீக்கி விட்டு எல்லோரையும் பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா. இவ்வளவு தூரம் வந்துட்டு அவங்க அந்த யாத்திரையை பங்கு பங்கு பெறாம போனாங்கன்னா பெரும் குற்றமாகிவிடும். அதனால தயவு செய்து காவல்துறை நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், அந்த பின்னாடி இருக்கிற பேரிகேட்லாம் நீக்கி எல்லோரையும் உள்ளே வருவதற்கு நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய தொண்டர்கள் அமைதியாக தொண்டர்கள் அமைதியாக உங்களுடைய இருக்கையிலே அமர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் மனங்களை வென்ற தந்தி டிவி யூடியூப் சேனல். தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.